வணக்கம் மக்களே, நாம் இந்த ஆரோக்கியமான பதிவில் வேர்க்கடலையில் நிறைந்திருக்கக்கூடிய மருத்துவ நன்மைகளை பற்றி நம்ம விளக்கமாக பார்க்க போகிறோம். நம்ம தினமும் வேர்க்கடலை சாப்பிடணும் அப்படின்றது கூட அவசியம் கிடையாது. வாரத்தில் ஒரு தடவையாவது வேர்க்கடலையை அளவாக நம்ம எடுத்துகிட்டு இருக்கோம் அப்படின்னாலே நிறைய நன்மைகள் கிடைக்கும். ஏன்னா 100 கிராம் வேர்க்கடலையில் புரோட்டீன் 24 கிராம், கொழுப்பு சத்து 46 கிராம், கார்போஹைட்ரேட் 16 கிராம், நார் சத்து 9 கிராம், எல்லாமே நிறைய ஊட்டச்சத்துக்கள் இருக்குது. ஸோ கிட்டத்தட்ட வந்து பார்த்தோம்னா 4ல் 1 பங்கு இரும்பு சத்து வேர்க்கடலையில் இருக்குது, கால்சியமும் இருக்குது. இது என்னென்ன மருத்துவ நன்மைகளை நமக்கு கொடுக்குது அப்படின்றத பற்றி விளக்கமாக பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு மட்டும் ஒரு லைக் கொடுத்துட்டு இந்த தகவலை உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. ஏன்னா அது அவங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கக்கூடிய ஒரு ஆரோக்கியமான பதிவு தான். இது போன்ற அப்டேட்ஸ்கள் நீங்கள் தொடர்ந்து பார்க்குறதுக்கு நம்மளுடைய Health News Tamil சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனையும் செட் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நான் போடக்கூடிய எல்லா அப்டேட்ஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் அடிக்கடி வந்து சேரும். சரி வாங்க மக்களே, இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். இதயம் ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு நம்ம வேர்க்கடலை எடுத்துக்கொள்ளலாம். இதயத்தை ஆரோக்கியமாக வைத்துக் கொள்வதற்கு தேவையான அடிப்படையான ஊட்டச்சத்துக்களாக இருக்கக்கூடிய மெக்னீசியம், காப்பர், புரதம் மற்றும் நார் சத்துக்கள் வந்து பச்சை பயிரில் வந்து பார்த்தோம்னா குறிப்பாக பச்சை வேர்க்கடலையில் மிக அதிகமாகவே இருக்குது. ஸோ இதனால் வந்து பார்த்தோம்னா பச்சை வேர்க்கடலையில் ஏராளமான ஆன்டி ஆக்சிடென்ட்கள் நிறைந்திருக்கிறதால நோய் எதிர்ப்பு ஆற்றலை அதிகரிக்கிறதுக்கும் இதயத்தை பலப்படுத்துவதற்கும் உதவிகரமாக இருக்கும். இது எப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா நம்மளுடைய ரத்த நாளங்களில் எந்த விதமான கொழுப்புகளையுமே வேர்க்கடலையில் இருக்கக்கூடிய ஊட்டச்சத்துக்கள் நமக்கு தேங்க வைக்காது. ஸோ இதனால் ரத்த நாளங்களில் படிந்திருக்கக்கூடிய கொழுப்புகள் வந்து நமக்கு அகற்றப்படும். கொழுப்புகள் ரத்த நாளங்களில் இல்லாதால இதயத்திற்கு தேவையான ரத்த ஓட்டம் வந்து ரத்த நாளங்கள் வழியாக சுருங்கி விரிஞ்சு செல்ல ஆரம்பிக்கும். ஸோ இதயத்திற்கு தேவையான சீரான ரத்த ஓட்டம் கிடைக்கும் போது இதய துடிப்பும் சீராக இருக்கிறதால மாரடைப்பு, பக்கவாதம், இதய தமனிகளில் வீக்கம் ஏற்படுவது, இதய தசைகள் வலுவிழந்து போவது போன்ற எந்த விதமான பக்க விளைவுகளும் இல்லாமல் இதயம் பன்மடங்கு பலமாக இருக்கிறதுக்கு கொலஸ்ட்ரால் பிரச்சனை நம்ம விடுபடுவதற்கெல்லாம் நம்மளுடைய உணவுகளில் வேர்க்கடலை சேர்த்துக்கொள்ள வேண்டியது அவசியம். நம் உடல் எடையை எந்த விதமான பக்க விளைவுகளும் இல்லாமல் ஆரோக்கியமான முறையில் குறைக்கிறதுக்கு வேர்க்கடலை எடுத்துக்கலாம். எடையை குறைக்கிறதுக்கும் தொப்பையை குறைக்கிறதுக்கும் நம்ம வந்து பார்த்தோம்னா தீவிரமான டயட்டில் இருக்கிறவங்களாம் முதல்ல தவிர்க்கக்கூடிய உணவுகள்லாம் என்னென்ன அப்படின்னா முந்திரி, வேர்க்கடலை போன்றவை தான் அப்படின்னு சொல்லுவாங்க. அதில் அதிக கொலஸ்ட்ரால் இருக்கிறது, அதனால் வந்து தவிர்க்கணும்னு சொல்லுவாங்க. ஆனால் உடலுக்கு நன்மை செய்யக்கூடிய கொலஸ்ட்ரால் தான் வந்து பார்த்தோம்னா வேர்க்கடலையிலும் முந்திரி பருப்புகளையுமே இருக்குது. ஸோ குறிப்பாக நீங்கள் வேர்க்கடலை எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா இதில் இருக்கக்கூடிய புரதமும் நிறைவு உறாத கொழுப்பும் சேர்ந்து உடலுக்கு போதிய எனர்ஜியை வந்து உங்களுக்கு கொடுத்து அதிக கலோரி உணவுகளை நீங்கள் எடுத்துக்கொள்ளாமல் தவிர்ப்பதற்கு உதவிகரமாக இருக்கும். ஏன்னா நம்மளுடைய உடல் எடையை நம்ம குறைக்கணும் அப்படின்னாலே குறைந்த கலோரிகள் நிறைந்திருக்கக்கூடிய அதே சமயம் ஊட்டச்சத்து அதிகமாக இருக்கக்கூடிய உணவுகளை எடுத்துக்கொண்டு பசியை கண்ட்ரோல் பண்ணி நம்மளுடைய உடல் எடையை குறைக்கணும். அப்போ நம்ம அதிக கலோரிகள் நிறைந்திருக்கக்கூடிய உணவுகளை வந்து எடுத்துக்கொள்ளக்கூடாது அப்படின்றதுக்காக கண்டிப்பாக நம்ம வந்து வேர்க்கடலை நம்மளுடைய உணவுகளை சேர்த்துக்கொண்டோம் அப்படின்னா இது நம்மளுடைய உடலில் ஏற்கனவே தேங்கி இருக்கக்கூடிய அதீத கொழுப்புகளையுமே கரைத்து நமக்கு ஆற்றலாக மாற்றி கொடுத்துரும். ஸோ கொழுப்புகள் வந்து எனர்ஜியாக கன்வெர்ட் ஆகிடும். குறிப்பாக வந்து நம்ம அதிக கலோரிகள் இருக்கக்கூடிய உணவுகளை சாப்பிட்டு இன்னும் வெயிட் ஆகிக்க மாட்டோம். நாம் எதிர்பார்க்கக்கூடிய அளவுக்கு பக்க விளைவுகளே இல்லாமல் விரைவான முறையில் நம்மளுடைய உடல் எடையை குறைத்துக் கொள்வதற்கெல்லாம் வேர்க்கடலை உதவிகரமாக இருக்கும்.
ஞாபகத்திறன் நமக்கு மேம்படுவதற்கு வேர்க்கடலை எடுத்துக்கொள்ளலாம். விட்டமின் B1, niacin, folate மற்றும் ஓலிக் அமிலங்கள் வந்து வேர்க்கடலையில் அதிக அளவில் இருக்குது. இதனால் இவற்றை நம்மளுடைய உணவுகளை நம்ம சேர்த்துக்கொள்வதால் நரம்பு மண்டலம் நமக்கு சீராக செயல்படும். குறிப்பாக மூளை நரம்புகளில் ரத்த ஓட்டம் சீரான அளவில் பாய ஆரம்பிக்கும் போது நரம்புகள் வந்து சிறப்பாக செயல்பட ஆரம்பிக்கும். அதனால் நம்ம வேர்க்கடலை உணவுகளை சேர்த்துக்கொள்ளும் போது மூளை வளர்ச்சி தூண்டப்பட்டு மூளை சுறுசுறுப்பாக வைத்திருப்பதற்கு வேர்க்கடலை உதவிகரமாக இருக்கிறதால ஞாபக திறனும் நமக்கு மேம்படும். இப்போ குழந்தைகளுக்கெல்லாம் குக்கீஸு, பிஸ்கெட்டு அப்படின்ட்டு ஸ்கூலுக்கு வந்து ஸ்நாக்ஸ் கொடுக்கறத விட ஊற வைத்த பச்சை வேர்க்கடலை, முளை கட்டிய அல்லது பாதியளவு வேக வைத்த வேர்க்கடலையெல்லாம் நம்ம கொடுத்து அனுப்பலாம். அவர்களுடைய கவனத்திறனை இது மேம்படுத்துவதோடு ஞாபகத்திறனையுமே அதிகரிக்க செய்யும். உடலையும் சுறுசுறுப்பாக வைத்துக் கொள்வதற்கு உதவிகரமாக இருக்கும். எதையும் எளிதில் அணுகக்கூடிய திறன், எதையும் எளிதில் கற்றுக்கொள்ளக்கூடிய திறன், கூர்மையான புத்தி போன்றவற்றை பெற்று அவங்க ஒரு ஃபாஸ்ட் லேர்னராக சிந்தித்து செயல்பட ஆரம்பிக்கிறதுக்கு மூளை செயல்திறன், ஞாபக மறதி, மூளை செயல்திறன் சிறப்பாக இருக்கிறதுக்கு, ஞாபக மறதியெல்லாம் இல்லாமல் செயல்படுவதற்கெல்லாம் வேர்க்கடலை ஹெல்ப் பண்ணும். எலும்புகள் வலுவாக இருப்பதற்கு வேர்க்கடலை வந்து எடுத்துக்கொள்ளலாம். எலும்புகள் தேய்மான பிரச்சனை பல்வேறு காரணங்களால் உண்டாகுது. குறிப்பாக பெண்களுக்கெல்லாம் இந்த பிரச்சனை மிக அதிகமாக இருக்கும். குறிப்பாக பெண்களுக்கு இயல்பாகவே குறிப்பிட்ட வயதுக்கு மேலே அதிகமாக எலும்பு தேய்மான பிரச்சனை வந்து உண்டாகும். இதற்கு காரணம் அவங்களுக்கு இருக்கக்கூடிய கால்சியம் பற்றாக்குறை தான். வெறும் பாலிருந்து மட்டுமே நமக்கு தேவையான கால்சியத்தை நம்மளால் பெற முடியாது. அதனால் கால்சியம் இருக்கக்கூடிய வேறு உணவுகளையுமே தினசரி நம்மளுடைய உணவுகளை சேர்த்துக்கொள்ள வேண்டியது அவசியமாக இருக்குது. அதுக்கான ஒரு சிறந்த உணவாக தான் பச்சை வேர்க்கடலை இருக்குது. அதோட பச்சை வேர்க்கடலையில் அதிக அளவு மேங்கனீஸு, பாஸ்பரஸ் ஆகிய சத்துக்கள்லாம் நிறைந்திருக்கிறதால இது எலும்புகளை உறுதியாக வைத்திருக்கிறதுக்கு நமக்கு உதவிகரமாக இருக்கிறதால ஆஸ்டியோபோரோசிஸ், எலும்பு மெலிவு நோய், மூட்டு வலி, எலும்புருக்கி, முடக்குவாதம், எலும்பு மஜ்ஜைகளில் ஏற்படக்கூடிய பிரச்சனை, மூட்டு அழற்சி போன்ற எந்த பிரச்சனையும் இல்லாமல் பெண்களுக்கும் ஆண்களுக்கும் பொதுவாகவே அனைவருக்குமே எந்த எலும்பு தொடர்பான பிரச்சனையும் இல்லாமல் பலமாக உடலை வைத்துக் கொள்வதற்கு, ஸ்ட்ராங்கான ஒரு தோட்டத்தோட நம்ம இருக்கிறதுக்கெல்லாம், எலும்புகளை வலுப்பெற வைக்கிறதுக்கெல்லாம் வேர்க்கடலை எடுத்துக்கலாம். புற்றுநோய் செல்களை அழிப்பதற்கு வேர்க்கடலை வந்து எடுத்துக்கொள்ளலாம். பச்சை வேர்க்கடலையில் ரெஸ்வரட்ரால் என்று சொல்லக்கூடிய ஆன்டி ஆக்சிடென்ட்கள் அதிக அளவில் நிறைந்திருக்கு. இது புற்றுநோய் செல்களை தாக்கி அழிக்கக்கூடிய வேலையை செய்து, அப்போ வேர்க்கடலையில் இருக்கக்கூடிய புரதமும் விட்டமின்களான விட்டமின் ஏ, விட்டமின் B3 ஆகியவையெல்லாம் புற்றுநோய் வராமல் தடுக்க செய்யறதுக்கு உதவிகரமாக இருக்கும். ஸோ ஃப்ரீ ரேடிக்கல்ஸ் என்று சொல்லக்கூடிய அந்த தீங்கு விளைவிக்கக்கூடிய செல் பரவலிடமிருந்து நம்ம விடுதலை பெற்றுவிடலாம். எனவே நிறைய மருத்துவ நன்மைகளை பெறுவதற்கு நீங்கள் தொடர்ந்து வேர்க்கடலை உணவுகளை சேர்த்துக்கொள்ளுங்கள். ஆரோக்கியமான நன்மைகளை பெற்று நலமோடு இருங்கள். அடுத்த ஆரோக்கியமான பதிவில் மறக்காமல் சந்திப்போம். நன்றி மக்களே.